குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
புதுச்சேரியில் ஹெல்மட் அணிவது கட்டாயமாக்கப்பட்டு பல ஆண்டுகள் ஆகிறது. ஆனாலும் டூவீலரில் செல்லும் மக்கள் ஹெல்மட் அணிவதை தவிர்க்கின்றனர். ஒவ்வொரு ஆண்டும் திடீரென ஹெல்மட் கட்டாயம் அணிய வேண்டும் என டிராபிக் போலீஸ் தரப்பில் அறிவிக்கப்படும். உடனே மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பார்கள். அரசியல்வாதிகளும் மக்களுக்கு ஆதரவாக நிற்பார்கள். இதனால் ஹெல்மட் அணிந்து வண்டி ஓட்டுவதை கட்டாயப்படுத்த முடியாமல் போலீசார் திணறுகின்றனர். இந்த முறை 2025 ஜனவரி 1 முதல் ஹெல்மட் அணிவது கட்டாயம் என மீண்டும் அறிவித்துள்ளனர். அதற்கான விழிப்புணர்வு பிரச்சாரங்களையும் செய்து வருகின்றனர். வில்லியனூரில் சீனியர் SP Praveenkumar Tripathi, SP Mohankumar ஆகியோர் டூவீலர்களில் சென்றவர்களிடம் போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து கேள்விகள் கேட்டனர். சரியான பதில் சொன்னவர்களுக்கு ஹெல்மெட் பரிசளித்து வாகன ஓட்டிகளை ஆச்சரியத்தில் மூழ்கடித்தனர். தவறாக சொன்னவர்களுக்கு Laddu கொடுத்து ஹெல்மெட் விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்தனர்.
வந்து மே டேர்ன் லெஃப்ட், அதாவது இடது பக்கம் திரும்பலாம். பி வந்து டி ரோடு. பிஎஸ் திருப்பி சொல்லவா? ஏ வந்து மே டேர்ன் லெஃப்ட். ஏ வந்து என்ன சொல்லுது? இடது பக்கம் திரும்பலாம். பி வந்து டி ரோடு, அந்த ரோடு வந்து டி ஜங்ஷன். அதுக்கடுத்தது side road left.
Laddu consolation prize.
வழக்கமாக வாகனங்களில் செல்வோரை போலீசார் தடுத்து நிறுத்தினால் பயந்து ஓடுவார்கள். ஹெல்மெட் பரிசளிக்கிறார்கள் என்று தெரிந்ததும் போட்டி போட்டுக்கொண்டு டிராபிக் போலீசாரை முற்றுகையிட்டனர்.
Is telling correct or not?
Villianur பகுதியில் வினாடி வினா நிகழ்ச்சி நடத்தி ஹெல்மெட் அவசியத்தை பொதுமக்களுக்கு உணர்த்தி அதற்கு கேட்ட கேள்விகளுக்கு சரியான விடையளித்த அனைவருக்கும் ஹெல்மெட் அணிவித்து பொதுமக்களை ஊக்கப்படுத்தும் ஒரு நிகழ்ச்சியாக இன்று இந்த நிகழ்ச்சி நடந்தது. தொடர்ச்சியாக இந்த நிகழ்ச்சி நடத்தி கொண்டு வர ஜனவரி 1ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1 முதல் அனைவரும் கட்டாயமாக ஹெல்மெட் அணிய வேண்டும். தலைக்கவசம் உயிர் கவசம் என்பது ஒரு தாரக மந்திரமாக அனைவரின் மனதிலும் இருக்க வேண்டும். இது எங்களுடைய இலக்கு. விபத்தில் இறப்பில்லா Puducherry என்ற ஒரு இலக்கை நோக்கி Puducherry போக்குவரத்து காவல்துறை நமது உயர் அதிகாரிகளின் மேற்பார்வையில் நாங்கள் பணி செய்து அந்த இலக்கை அடைய வேண்டும் என்று சீரிய முயற்சிகள் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதற்கு புதுச்சேரியில் இருக்கும் அனைத்து பொதுமக்களும் Puducherry போக்குவரத்து காவல்துறைக்கு தங்கள் ஒத்துழைப்பை நல்கி அனைவரும் சாலையில் பயணம் செய்யும்போது, இருசக்கர வாகனங்களில் பயணம் செய்யும்போது ஹெல்மெட் அணிய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.